சிரச வெசாக் வலயத்தை பார்வையிடுவதற்காக பெருந்திரளான மக்கள் தொடர்ந்தும் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். இதற்கமைய சரியூத் மற்றும் முகரன் ஆகிய தேரர்களின் புனித சின்னங்களை பார்வையிடுவதற்காக வழங்கப்பட்ட அரிய சந்தர்ப்பம் இன்றுடன் நிறைவடைகிறது. MTV, MBC ஊடக வலையமைப்பு மற்றும் அதனை நிர்வகிக்கின்ற கேபிட்டல் மகாராஜா நிறுவனம் ஆகியன இணைந்து சிரச வெசாக் வலயத்தை ஏற்பாடு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
சரியுத் மற்றும் முகலன் ஆகிய தேரர்களின் புனித சின்னங்கள் சிரச தலைமையகத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டதை தொடர்ந்து அவற்றை தரிசிப்பதற்கான சந்தர்ப்பம் மக்களுக்கு வழங்கப்பட்டது.
විඤ්ඤූහීති සුපටිපන්නෝ භගවතෝ ශාවක සංඝෝ උජුපටිපන්නෝ භගවතෝ ශාවක සංඝෝ ඥාය පටිපන්නෝ.
நாட்டில் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பெருந்திரளான மக்கள் புனித சின்னங்களை தரிசிப்பதற்காக இன்றும் வருகை தந்த வண்ணம் உள்ளனர்.
இது மிகவும் பயனுள்ள செயல். இவற்றை காண கிடைப்பது நாம் செய்த புண்ணியம் எனலாம்.
අපි ආවේ දෙහිଓයට.
தெஹிய மொரத்தட்டுவ பிரதேசத்திலிருந்து நாங்கள் வருகின்றோம். சிரசவின் இந்த செயற்பாட்டின் மூலம் புதியதோர் முயற்சி ஆரம்பமாகிறது.
අලුත් දෙයක් නිර්මාණය කරන විදිහට.
யாராலும் இவ்வாறான செயற்பாடுகள் பொதுமக்களுக்காக முன்னெடுக்கப்பட்டதில்லை.
சரியுத் மற்றும் முகலன் ஆகிய தேரர்களின் புனித சின்னங்கள் 1815ஆம் ஆண்டு இந்தியாவின் சாஞ்சி பிரதேசத்திலிருந்து கண்டெடுக்கப்பட்டிருந்தன. இலங்கை அரசாங்கம் மற்றும் மகாபோதி சங்கத்தின் வேண்டுகோளுக்கு அமைய 1955ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 19ஆம் தேதி இந்த புனித சின்னங்களின் ஒரு பகுதி இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டன. அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் இன்றும் சிரச வெசாக் வலயத்திற்கு வருகை தந்ததுடன் புனித சின்னங்களையும் தரிசித்தனர்.
අනුත්තරං පුඤ්ඤක්ඛෙත්තං.
විශේෂයෙන්ම ගිය අවුරුද්ද වගේම මේ වර්ෂයේදීත්
கடந்த முறை போன்றே சரியுத் முகலன் ஆகிய தேரர்களின் புனித சின்னங்களை வழிபடுவதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் வெளிச்சக்கூடுகள், பொம்மலாட்டம், மேலும் பக்தி கீதங்கள் போன்ற பௌத்த தர்மத்திற்கு அமைவான பல நிகழ்வுகள் சிரச வெசாக் வலயத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
2600 වෙනි ශ්‍රී සම්බුද්ධ
2600வது சம்புத்தத்துவ ஜெயந்தியை நினைவு கூறும் இந்த சந்தர்ப்பத்தில் இவ்வாறு பிரயோசனமிக்க நிகழ்வுகள் முன்னெடுக்கப்படுகின்றமை வரவேற்கத்தக்கது. சகல மதத்தினருக்கும் இதன் மூலம் பாரிய நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்கான சிறந்த சந்தர்ப்பமாக இது அமைந்துள்ளது.
சிரச வெசாக் வலயத்தினை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்ட் மற்றும் கிட்ஸ் ஃபர்ஸ்ட் இணைந்து ஏற்பாடு செய்திருந்த சிறுவர்களுக்கான சித்திர போட்டி இன்றுடன் நிறைவு பெற்றது.
இந்த சித்திர போட்டியில் 15 வயதுக்குட்பட்ட சிறார்கள் பங்கு பற்றியிருந்தனர். இன்று முற்பகல் 9 மணி அளவில் ஆரம்பமான இந்த சித்திர போட்டி பிற்பகல் 2 மணி வரை இடம்பெற்றது. இந்த காலப்பகுதியில் 5 சுற்றுக்கள் நடைபெற்றதுடன் ஒவ்வொரு சுற்றிலும் சுமார் 200 சிறார்கள் பங்கு பற்றியிருந்தனர். இதன்போது சகல சுற்றுக்களிலும் வெற்றியீட்டிய சிறார்கள் ஐவருக்கு பரிசில்கள் வழங்கப்பட்டதுடன் சித்திர போட்டியில் பங்கு பற்றிய அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இதேவேளை நேற்றைய தினம் இடம்பெற்ற 5 சுற்றுக்களிலிருந்தும் 25 சிறார்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தனர். இதன்படி இறுதி சுற்றுக்கு தெரிவு செய்யப்பட்ட 50 சித்திரங்களை வரைந்த திறமைசாலிகளிலிருந்து 3 வெற்றியாளர்கள் தெரிவு செய்யப்பட உள்ளனர். அத்துடன் திறமையை வெளிப்படுத்திய மேலும் 10 சிறார்களுக்கு பெறுமதியான பரிசில்கள் மற்றும் சான்றிதழ்களும் வழங்கப்பட உள்ளன.
පොඩි අයගේ දක්ෂතා මේ එලි දක්වන්න පුළුවන් මේ වගේ දෙයක් කරලා. ඒකින්ද සතුටුයි ඒ ගැන ඉතින් අගය කරනවා.
ඔකට හුඟක් වටිනවා. ඒ කියන්නේ අපේ ළමයි පොඩි ළමයි දැන් ඉන්නේ. ඒ ළමයි අනාගතයට සාර්ථකත්වයට කරා ගෙන යන්න පුළුවන් වැඩක් තියෙන මේක.
මේ අවස්ථාවක් ලැබීම ගොඩක් හොඳයි.
கொழும்பு பிரேப்ரூக் பிளேஸில் உள்ள MTV MBC ஊடக வலையமைப்பின் தலைமையக வளாகத்தை அண்மித்த பகுதியில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள சிரச வெசாக் வலயத்தினை பார்வையிடுவதற்காக தொடர்ந்தும் பெருந்திரளான மக்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர்.
பௌத்த ஜாதக கதைகளை சித்தரிக்கும் இலங்கையின் மிக நீளமான வெசாக் அலங்கார பந்தலை சிரச வெசாக் வலயத்தில் காணக்கூடியதாக உள்ளது. 396 அடி நீளத்துடன் நிர்மாணிக்கப்பட்டுள்ள இந்த அலங்கார பந்தலில் சுமார் 1,47,000 மின்குமிழ்கள் பொருத்தப்பட்டுள்ளன. 30 அடி உயரத்தில் 40 சித்திரங்களுடன் இந்த வெசாக் பந்தல் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. சிரச வெசாக் வலயத்திற்கு வருகை தரும் பக்தர்களுக்கு இந்த வெசாக் அலங்கார பந்தலை காண முடியும். வெசாக் வலயத்தை பார்வையிட வருகை தரும் மக்களுக்கு தேநீரும் அன்னதானமும் வழங்கப்பட்டு வருகின்றது. இதற்கமைய இன்றைய தினம் மக்களுக்கு தேநீரும் அன்னதானமும் வழங்கப்பட்ட காட்சிகளே இவை. நேற்றும் பெருந்திரளான மக்கள் அன்னதானத்தில் கலந்து கொண்டிருந்தனர். சிரச வெசாக் வலயத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள வெசாக் அலங்கார பந்தல்கள் இங்கு வரும் மக்களின் மனங்களை கவரும் வண்ணம் வடிவமைக்கப்பட்டுள்ளன. பல்வேறு வகையான வெசாக் கூடுகள் இங்கு காணப்படுகின்றமை விசேட அம்சமாகும்.
නිවන් ලෙස නොබැලෙයි බුදු කරුණා
சிரச வெசாக் வலயத்தில் சிறப்பிடம் பெறுகின்ற பக்தி கீத நிகழ்வும் இன்றைய தினமும் நடைபெற உள்ளது. நேற்று நடைபெற்ற பக்தி கீத நிகழ்வில் நாட்டின் பிரபல முன்னணி பாடகர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
මේ පාරේ මිනිස්සු ඉන්නවා. අද උත්සවයක තියෙනවා.
அத்துடன் சிரச வெசாக் வலயத்தில் பாரம்பரிய கலை வடிவான பொம்மலாட்ட நிகழ்வுகளும் நடைபெற்று வருகின்றன.
මොකද බය මේ ගැහුවොත්
நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பெருந்திரளான மக்கள் இன்றும் சிரச வெசாக் வலயத்தை பார்வையிடுவதற்காக வருகை தந்த வண்ணம் உள்ளனர். இதற்கமைய ரத்னபுரி ஓப்பநாயக்க பிரதேசத்தில் உள்ள மக்கள் வருகை தந்த காட்சிகளே இவை. தெஹியோவிட்ட எல்கொட பிரதேசத்திலும் சிரச வெசாக் வலயத்தை பார்வையிடும் நோக்கில் மக்கள் புறப்பட்ட காட்சிகளே இவை.